4 வருஷத்துக்கு முன்னாடி இதே திரு ட்ரம்ப் ஹவுடி மோடின்னு சொல்லி திரு மோடியோட ரொம்ப நெருக்கம் காமிச்சார். ஆனால் இந்த வருஷம் மீண்டி ஆட்சிக்கு வந்த பின்ன இந்தியா பாகிஸ்தான் ஆப்ரேஷன் சிந்தூர் போர் நடந்ததுக்கு பின்பு ட்ரம்ப் பாகிஸ்தானை ரொம்ப நெருங்கி இன்னைக்கு இந்தியா அமெரிக்கா ஏற்றுமதி செய்யும் பொருட்கள் 25% இறக்குமதி வருகிறார். மேலும் ஒருபடி சென்று இந்தியா ரஷ்யா எண்ணெய் வாங்குவதால் தான் இந்தியா ரஷ்யா உக்ரைன் போரை தொடர்வதாக குண்டை போட்டார். அதனால் இந்தியா ரஷ்யா இரண்டும் சப்பானி பொருளாதாரம் என்று திட்டியுள்ளார். இதை பார்க்கும்போது 16 வயதிலே படத்தில் கமலை சப்பானி யாராவது கூப்பிட்டா சப்புன்னு அறைய சொல்வார் ஸ்ரீதேவி. அந்த காட்சியை இந்த அரசியல் சூழ்நிலை நம்ம நினச்சி பார்க்கலாம். அந்த படத்தில் ரஜினி நடித்த பரட்டை கேரக்டர் எதை கத்துற இது எப்படி இருக்கு? இந்த காட்சியில் சப்பானி கூப்பிடுற டாக்டரா ட்ரம்ப், பரட்டை ரஜினியா பாகிஸ்தான், மயில் ஸ்ரீதேவியாக இந்தியா, சப்பானி கமலாக திரு மோடி பதில் தருவார் என்று உலகமே எதிர்பார்த்திருக்கு.
மாட்டம் போ, அதுக்கு வேற ஆள பாருன்னு ரொம்ப கேவலமா சொன்னாரே, அதை சொல்றியா?
ஏ கூத்து, என்ன கிண்டல? நீ முதல்ல இப்போவே போய் அவன் எங்க இருந்தாலும் புடிச்சிட்டு வா, ஒரு புடி புடிக்கிற.
No, not necessary. Look, there he is coming.
ஐயா என்ன சொல்றீங்க?
சப்பானி வர்றான்னு சொன்னேன்.
சரிதாங்க.
நான் கூப்பிட்டா பயந்து ஓடிடுவான், நீங்களே கூப்பிடுங்க.
டேய் சப்பானி, டேய் சப்பானி.
இனிமே உன்னை யாராவது சப்பானின்னு கூப்பிட்டா சப்புன்னு அரைஞ்சிரு.
சப்பானி! இது எப்படி இருக்கு?
Sakritease உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் நமக்கு அப்படிலாம் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிக்கலனாலும் நாகரிகமாக நல்லா திட்டி கழுவி ஊற்றுங்க. Art of critic.